வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு எங்கெங்கே முருகப்பெருமானின் சிலையில் வியர்வை வருகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். கடுமையான வெயில் காலங்களில் மனிதர்களுக்கு வியர்வை வருவது வழக்கம். ஆனால் தெய்வ மூர்த்தகங்களுக்கு, அதாவது தெய்வ சிலைகளுக்கும் வியர்க்குமா, அது சாத்தியமா என்றால் முருகனின் சிலைகளில் வியர்வை வருவதை நேரில் காணலாம். முருகன் சிலையில் வியர்வை வரும் என்பது பெரும்பாலானோருக்கு தெரிந்த விஷயம் என்றாலும் எந்தெந்த ஊர்களில் முருகனுக்கு வியர்க்கிறது என்பதும் பலருக்கும் தெரியாது. திருச்செந்தூரில் சூரபத்மனை முருகப்பெருமான் சம்ஹாரம் செய்வதற்கு முன்பாக தனது அன்னையிடம் வேல் வாங்கிய ஸ்தலம் சிக்கல் என்பது எல்லோருக்கும் தெரிந்ததே. அதனால்தான் சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம் சம்ஹாரம் என்று சிறப்பாக கூறப்படுவதும் உண்டு. சிக்கலில் அன்னை பராசக்தியிடமிருந்து முருகப்பெருமான் வேல் வாங்கும் பொழுது வேலின் வீரியம் காரணமாக இன்றும் முருகனுக்கு வியர்வை வெள்ளமாக பெருகி வருவதை காணலாம். முருகப்பெருமான் சூரபத்மனை சம்ஹாரம் செய்தது திருச்செந்தூர் ஸ்தலம் அப்படின்றதுனால இங்கு முருகன் விக்கிரகம் எப்பொழுதும் மிகவும் சூடாகவே இருக்கும். சூரபத்மனை வதம் செய்வதற்காக முருகன் கோபத்தில் இருந்ததால் அவர் திருவுருவத்தில் எப்பொழுதும் வியர்த்தவாறு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இதனால் முருகன் சிலையில் காலையில் பூசப்படும் சந்தனம் மாலையில் சிலை முழுவதும் வழிந்தோடுவது போன்று ஈரமாக இருக்கும். அதேபோல் விழுப்புரத்தில் உள்ள கோட்டை விநாயகர் கோவிலில் உள்ள முருகன் சிலையில் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு மார்ச் மாதம் திடீரென முத்து முத்தாக வியர்வை துளிகள் வெளிவந்ததைக் கண்ட அர அரஸ் அர்ச்சகர்களும் பக்தர்களும் வியப்பில் ஆழ்ந்தனர். முருகப்பெருமானின் சிலையில் எதன் காரணமாக வியர்வை வருகிறது அப்படின்னு சந்தேகத்தோட இருக்கிறவங்க இந்த பதிவை முழுமையாக பாருங்க. நன்றி.